ஒரு பண்டைய தமிழ் பேரவையில் சோழ அரசன் ஒரு விவாதத்திற்காக தனது அரசவையை கூட்டினான். அமைச்சர் ஒருவர் மக்கள் சமமற்றவர்களாக பிறக்கிறார்கள் என்று வாதிட்டார். புத்திசாலியான அரசர் இந்த கூற்றை சோதிப்போம் என்று பதிலளித்து அரச குயவனையும் படைத்தளபதியையும் அழைத்து நீங்கள் எப்படி பிறந்தீர்கள் என்று கேட்டார். இருவரும் எல்லோரையும் போல எங்கள் தாய்மார்கள் மூலம் ஆதரவற்ற குழந்தைகளாக பிறந்தோம் என்று பதிலளித்தனர். அரசன் அவர்களிடம் பிறப்பு நம்மை சமமாக ஆக்குகிறது என்று கூறினார். பிறகு அவர்களின் செயல்களைக் காட்டு என்றார். குயவன் ஒரு குறைபாடற்ற குவளையை வடிவமைத்து தன் திறமையைக் காட்டினான். தளபதி தனது உத்தியையும் தைரியத்தையும் நிரூபித்து போர்த்திறனைக் காட்டினான். அரசர் அவையினரை பார்த்து அவர்களின் சிறப்பு பிறப்பில் இல்லை, செயல்களில் உள்ளது என்று அறிவித்தார். இக்கதையின் மூலம் திருக்குறள் நமக்கு கற்பிப்பது: பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை யான். பிறப்பு அனைவருக்கும் சமம், ஆனால் செயல்கள் உண்மையான வேறுபாட்டை தீர்மானிக்கின்றன. உங்கள் செயல்கள் உங்கள் மகத்துவத்தைப் பற்றி பேசட்டும்.